இந்த உலகத்துல இருக்கிற ஒரே ஒரு போட் லிஃப்ட் தான் ரொட்டேட்டிங் ஃபால்கிரிக் வீல். ஃபால்கிரிக் வீல்னு சொல்லப்படுற இது ஸ்காட்லாண்டோட ஃபால்கிரிக் நகரத்துல உள்ள ஒரு தனித்துவமான இயந்திரம். ஃபால்கிரிக் வீல்னு சொல்லப்படுற இந்த இயந்திரம் ரெண்டு கேனலை ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு எளிதா கொண்டு போக உதவுது. பொதுவா நீர்வழி போக்குவரத்துன்னு எடுத்துக்கிட்டா ஒரு இடத்துக்கும் மற்றொரு இடத்துக்குமான உயரம் அதிகமாக இருக்கும்போது அங்கெல்லாம் இந்த மாதிரியான லாக் கேட்ஸ் யூஸ் பண்ணி நீரோட உயரத்தை அதிகரித்து அல்லது குறைச்சு நீர்வழி போக்குவரத்தை சரி செய்வாங்க. இந்த உலகத்தோட பெரும்பாலான இடங்கள்ல இந்த மாதிரியான சிஸ்டம் தான் இருக்கு. ஆனா ஸ்காட்லாந்துல மட்டும் இந்த சிஸ்டத்துக்கு பதிலா ரொட்டேட்டிங் போட் லிஃப்ட்னு ஒரு புதுவிதமான சிஸ்டத்தை யூஸ் பண்றாங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த இயந்திரம் ஒர்க்கிங்ல இருக்கும்போது அதோட எடை கிட்டத்தட்ட 3000 டன். இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவ்ளோ பெரிய எடை கொண்ட இந்த இயந்திரம் இயங்குறதுக்கு வெறும் 1.5 கிலோவாட் மின்சாரம் மட்டும்தான் பயன்படுத்தப்படுது. ஸ்காட்லாந்துல கிளாஸ்கோ மற்றும் எடின்பர்க்னு சொல்லப்படுற இரண்டு நகரங்களை நீர் வழியா ஒன்னா இணைக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் வச்சிருந்தாங்க. ஆனா அந்த திட்டத்துல ஒரு சிக்கல் இருந்தது. அந்த நகரத்துல இருக்கிற இரண்டு கேனலான யூனியன் கேனலும் ஃபோர்த் கிளைடுன்னு சொல்லப்படுற, ஆனா அந்த திட்டத்துல ஒரு சிக்கல் இருந்தது. அந்த நகரத்துல இருக்கிற இரண்டு கேனலான யூனியன் கேனலும் ஃபோர்த் கிளைடுன்னு சொல்லப்படுற கேனலும் ஒன்னா இணைஞ்சாதான் அந்த இரண்டு நகரமும் ஒன்னா இணையறதுக்கு வாய்ப்பு இருந்தது. அதாவது நீர் வழியா. அப்படி ரெண்டு கேனலும் இணைஞ்சாதான் அங்க நீர்வழி போக்குவரத்தும் நடக்கும். ஆனா யூனியன் கேனல் ஃபோர்த் கிளைடு கேனலை விட கிட்டத்தட்ட 35 மீட்டர் உயரமான இடத்துல இருந்தது. சொல்ல போனா 1930 காலகட்டங்கள்ல இங்கேயும் எல்லா இடத்துலயும் மாதிரி லாக் கேட் சிஸ்டத்தை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா காலப்போக்குல அந்த இடத்துல நீர்வழி போக்குவரத்து குறைஞ்சனால பயன்பாட்டுல இருந்த லாக் கேட்ஸ டிஸ்மேண்டல் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு வருஷங்களும் பல கடந்து போச்சு. அதுக்கு பிறகு மறுபடியும் அதை கொண்டு வரணும்னு நினைச்ச அவங்க இந்த தடவை லாக் கேட்ஸா இல்லாம ரொட்டேட்டிங் போட் லிஃப்ட்னு ஒரு புதுவிதமான ஒன்ன இந்த உலகத்துக்கே காட்டுனாங்க. இதோட கட்டமைப்பு எல்லாம் முடிஞ்சு இதை 2002ல குயின் எலிசபெத் தான் திறந்து வச்சாங்க. அதுக்கு பிறகு இந்த இடம் வரலாற்றுல ஒரு மிக சிறந்த சுற்றுலா தலமாவும் மாறுச்சு. 19ஆம் நூற்றாண்டுகள்னு எடுத்துக்கிட்டா படகுகள் ஒரு கேனல்ல இருந்து மற்றொரு கேனலுக்கு போக பல்வேறு இடங்கள்ல ஏறி ஏறி இறங்கணும். அதனால படகு போகிற நேரமும் அதிகமா இருந்துச்சு. இந்த பிரச்சனையை சரி செய்ய உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஃபால்கிரிக் வீல். இந்த வீல் பிரம்மாண்டமான இயந்திரம் மட்டும் கிடையாது, ஒரு விசித்திரமான இயந்திரமும் கூட. இந்த போட் லிஃப்ட பொறுத்த வரைக்கும் இதுல ரெண்டு ஆர்ம்ஸ் இருக்கும். இதோட மொத்த விட்டம் 35 மீட்டர். இந்த ரெண்டு ஆர்ம்ஸும் இந்த இரண்டு கேனல்களுக்கும் மேலையும் கீழையுமா போயிட்டு வரும். அது எப்படின்னா, ஒரு கேனல்ல இருந்து மேல போகிற படகு வீல் மூலமா மேல போய் அங்க இருக்கிற இன்னொரு கேனலுக்குள்ள இறக்கப்படும். சரியா கப்பல் இந்த ஆர்ம்ஸுக்குள்ள வந்ததும் ரெண்டு கேட்ஸ ஓபன் பண்ணி ரெண்டு கேட்ஸுக்கு நடுவுல இருக்கிற தண்ணியை பம்ப் பண்ணி வெளியே எடுத்துருவாங்க. அடுத்ததா அந்த வீல ரொட்டேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த வீல் கீழே இருந்து மேல போய் சேர்ந்ததும் மறுபடியும் அந்த ரெண்டு கேட்ஸ ஓபன் பண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறமா அந்த ரெண்டு கால்வாயும் இணையும். அது மேல கப்பலும் ஃப்ரீயா பயணிக்கும். ஃபால்கிரிக் வீல்னு சொல்லப்படுற இது ஏன் முக்கியமானதுன்னு பார்த்தா, இது இந்த உலகத்துல ரொம்ப பிரபலமானது. இந்த வீல் இந்த உலகத்துல இருக்கிறதுலே ஒரு தனித்துவமான வடிவமைப்பு கொண்டது. இதோட தொழில்நுட்பமும் வடிவமைப்பும் செயல்பாடும் எல்லாமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். இந்த ஃபால்கிரிக் வீல பார்வையிட வந்த பல சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு முக்கியமான இடமா அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஃபால்கிரிக் வீல் பல்வேறு முக்கிய திட்டங்களுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. இது சுற்றுலா தொழிலுக்கு மட்டுமே பயன்படாம பல வணிகம் மற்றும் பொருளாதாரத்துக்கும் பயன்படுது. பல்வேறு வகையான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் இந்த இடம் ஈர்த்து கொண்டுதான் இருக்கு. சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு சிறந்த அனுபவத்தையும் தருது. இந்த வீல் ஸ்காட்லாண்டோட பண்பாட்டை, இயற்கை மற்றும் தொழில்நுட்பத்தை ஒரே இடத்துல இணைச்சு காட்டுது. இங்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு பெருமிதமான அனுபவமாவும் இருக்கு.